Hi friends, welcome to AK Trading. இப்போ நிஃப்டி, நாளைக்கு நிஃப்டி எப்படி உள்ளதுன்னு பார்ப்போம். எக்ஸ்பிரி இருக்குது. அதுக்கு முன்னாடி இன்றைக்கி என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி மார்க்கெட் ஓப்பன் வந்து 2245, ஹை வந்து 22,053, லோ வந்து 21,860. கரண்ட்லி மார்க்கெட் க்ளோஸ் வச்சு 21,930. இப்போ நம்ம ப்ரெடிக்ஷன் படி பார்க்க போனோம்னா 21,900 அந்த ஸ்ட்ரைக்கோட மிட் பாயிண்ட்ஸ் தான் எடுத்து பார்க்க போகிறோம். ஏன்னா 21,930இல் முடிஞ்சிருக்கிறதுனால. அதன்படி பார்க்க போனோம்னா 21,900 call options 115, put options 41, last trading price. So total 156 வருது. அதன்படி பார்க்க போனால் நமக்கு ரெசிஸ்டன்ஸ் ஒன்றா ஆக்டிவ் ஆக போகிறது 22,015, ரெசிஸ்டன்ஸ் டூவாக இருக்க போகிறது 22,056. அப்போ சப்போர்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 21,859, சப்போர்ட் 2 21,744. இது ரெண்டுக்கும் மிட் கேப் மிட் பிபின்னு இருக்குது 21,937. இப்போ அதன்படி பார்க்க போனால் நமக்கு 21,937க்கு மேலே மார்க்கெட் சஸ்டைன் ஆகிட்டு இருந்துச்சுன்னா கோ டு கால் ஆப்ஷன்ஸ். அதுக்கு கீழே மார்க்கெட் சஸ்டைன் ஆச்சுன்னா entry to put options. So இது பயிற்சிக்கான வீடியோ தான், எந்த பரிந்துரையும் நம்ம வழங்குவது இல்லை. இது லைவ் நம்ம இதோட TELEGRAM லிங்கை லிங்க் பண்ணி விட்றேன், அதை வேணுன்னா அதை பார்த்துக்கோங்க. மார்க்கெட் லைவ் அப்டேட் வந்து TELEGRAM லிங்கில் கொடுக்குறேன், பார்த்து அதன்படி மார்க்கெட்டில் ஆப்ஷன்ஸை கனெக்ட் பண்ணி எடுத்து லாபம் சம்பாதிக்க பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.